நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் எனக்கு பொறாமை வருகிறது. அதை நினைக்கும் போது எனக்கு குற்ற உணர்வாக இருக்கின்றது, ஆனால் என்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையே, என் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்றது அப்படிங்கிறதான் கேள்வி. எல்லாருமே ரொம்ப சூப்பரா சொல்லிட்டேங்க. ஏங்க, ஞானம் அப்படிங்கிறது எவ்வளவு உன்னதமானது அப்படிங்கிறது இந்த கேள்வியில இருந்தே நம்ம பார்க்கலாம். நீங்க நீங்க சொன்ன ஆன்சர் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. மனமா சூழலா சொல்லிட்டீங்க, லா ஆஃப் கர்மா சொல்லிட்டீங்க, நிறைந்த மனம், ஆல் is taste, எல்லாத்தையுமே ஒரு சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், சம பாவனா. சோ இது எல்லாமே கண்ணன் கீதையில அற்புதமா நமக்காக அள்ளி கொடுத்துட்டான். இது பொறாமைக்கு மட்டுமாங்க, சர்வ ரோக நிவாரணம் அல்லவா இந்த பகவத்கீதை. இந்த பகவத்கீதையில சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றையும் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா உலகத்துல இந்த மாதிரி லைஃப் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாமே ஒரு லைஃப்ல வரக்கூடிய பிரச்சனைகள் தானே. இதெல்லாம் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பொறாமை மட்டும் இல்ல, எந்த பிரச்சனையுமே எந்த நோயுமே இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு அற்புதமான விஷயங்கள் இந்த கீதையில நமக்காக கண்ணன் சொல்லியிருக்கிறான். சோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், லைஃப்ல எப்பயுமே எந்த சூழல்லையும் நம்ம கஷ்டம் வராது அப்படிங்கிறது தான் நீங்க சொல்ல சொல்ல நான் உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ அவன் கேட்கிறான், எனக்கு கில்ட்டி வருது ஆனா திருந்தலை அப்படின்னு. அது என்னமோ எனக்கு இந்த விஷயம் எனக்கு எப்பயுமே பிடிக்காத ஒரு விஷயம். கில்ட்டி வருது அப்படின்னா நீ திருந்திட்டேன்னு அர்த்தம். கில்ட்டி வருது திருந்தலைன்னா பொய் சொல்றேன்னு அர்த்தம். இதுதானங்க உண்மை. கில்ட்டினா என்னங்க? தப்பு பண்றேன், தப்பு பண்றேன்னு எவனாவது தெரிஞ்சுக்கிட்டு தப்பு பண்ண முடியுமாங்க? தப்பு பண்றேன்னு தெரிஞ்சாலே நீ திருந்திருவ. நீ தப்பு பண்ற அப்படின்னு சொல்லிக்கிற, நீ தப்பு பண்ற, ஐயோ நம்ம ஃப்ரெண்ட் கிட்டயே நம்ம த பொறாமப்படுறோமே, நம்ம தப்பு பண்றோமே அப்படின்னு நீ நினைக்கும் போது நீ திருத்திக் கொள்வதற்காக நினைக்கவில்லை, உன்னை நீ சமாதானப்படுத்திக் கொண்டு உன்னை நீ ஏமாற்றிக் கொள்வதாக நினைக்கின்றாயே தவிர நீ திருந்தணும்னு நினைக்கல. திருந்தணும்னு நினைச்சா எப்படிங்க வந்தாங்க? கில்ட்டி இருக்கான் ஆனா அவளால திருந்த முடியலையா அப்படிங்கிற வாசகம் எனக்கு என்னவோ அது சுத்த ஏமாத்து வேலையா தான் தெரிகிறது. பட் நிறைய பேர் அந்த மாதிரி டைலாக்ஸ் வேற சொல்லிட்டு இருக்காங்க. நானும் வந்து அவுட் ரைட்டா நான் ரிஜெக்ட் பண்ணிடுறேன். அது அவங்களுக்கு கஷ்டமா வேற இருக்கு. ஐயோ நம்ம எப்படி கில்ட்டில ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்னால ஞானியாக முடியலையேன்னு கில்ட்டியா இருக்கு, என்னால உங்ககிட்ட சரண்டர் ஆக முடியலையேன்னு கில்ட்டியா இருக்கு. என்னது கில்ட்டியா இருக்கு கில்ட்டியா இருக்கு லூசா நீ கில்ட்டியா இருக்குன்னு பேசுறமே திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்ற மாதிரி என் காது கேக்குது. ஏமாத்துறதுக்கு பேசுற மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கோம். So therefore it's no need to have a guilty first of all. குற்ற உணர்வு கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உலகத்துல எல்லாருமே வந்து தப்பு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா தவறை திருந்துவதற்காக இந்த குற்றம் என்பது உதவுமேயானால் அது தவறல்ல. ஆனால் குற்ற உணர்வு இருக்கிறது ஆனால் திருத்திக் கொள்ள முடியவில்லைன்னு சொல்றது அப்படிங்கிறது டோட்டலி ஃபூலிஷ்னஸா இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா குற்றம் தெரியணும், தெரிஞ்சாதானே குற்றத்திலிருந்து வெளியே வர முடியும். ஆனா தெரியுது ஆனா வெளியே வர மாட்டேன்னு சொன்னா நீ வெளியே வர விரும்பலைன்னு அர்த்தம். சோ இதை வந்து பேசிக்கலி எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட் இதுதான்.
என்னுடைய அனுபவத்திலையும் அப்படி ஒண்ணு நான் குற்றம்னு தெரிஞ்சு என்னால வெளியே வர முடியாம தவிக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. உடல் அளவுலையாவது வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பொறாமைன்ற விஷயம் எல்லாம் மனதளவுல தானே. ஒரு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படிங்க அதை பண்ண முடியும்? So therefore first thing is that is ஒரு ஏமாற்று வேலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது first point. Next of course நீங்க ஆனந்த் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டீங்க, அதே தான் நானும் சொல்ல முடியும். So knowledge is the only solution. அப்போ உனக்கு ஒரு குற்றம் வந்துருச்சு, திருந்தணும்னு நினைக்கிறேன். திருந்தணும்னு நினைக்கிறதுக்கு அப்கோர்ஸ் கண்ணன் நீ கையை பிடிச்சா போதும், சத்சங்கத்தை கேட்டா போதும், அள்ளி கொடுக்குறான் நாலேஜ். ஒரு ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நாலேஜ் அப்படின்னு தொட்டாலே போதும், பரவாயில்ல கண்ணு முன்னு தெரியாம ஓடி போயிடும். என்ன அழகா எத்தனை நாலேஜ் சொல்றீங்க, டேய் everyone is unique in this world டா, இருக்கட்டுமேடா. நாய் பசுமாடாக முடியாது, பசுமாடு நாயாக முடியாது, let it be, அவங்க அப்படி இருக்கட்டும், நீ இப்படி இரு, எல்லாமே ஒரு சுவைதானே என்று அந்த மாதிரி ஒரு புரிதல் ஏற்படும் போது, இல்ல எல்லாத்துக்கும் மேல சந்தோஷங்கிறது உன் கையில தான்டா இருக்கு. எது எப்படி இருந்தாலும் பிச்சை எடுக்கிற நிலைமை இருந்தாலும் சந்தோஷம் நீ உன் கையில தானே இருக்கு. பெருமையாக எடுத்துக்கொள்ளலாமே. கண்ணனின் கீதை எனக்கு கிடைத்து விட்டது, இதை விட வேற என்ன வேணும்? அது எல்லாருக்கும் இலவசமா தானே கொடுத்துட்டு இருக்கான் கண்ணன். சோ தேர்ஃபோர் இங்கே பொறாமைப்படுற அளவுக்கு இங்க எதுவுமே இல்லப்பா விஷயம். என்ற விஷயங்களே அழகா சொன்னீங்க. அடுத்து என்ன சொன்னீங்க? டேய் ஒன்னஸ் ஃபீல் இருக்கு, ஃப்ரெண்ட்லி ஃபீல் இருக்கு. இல்லைன்னா ஆப்பு உனக்கு தான். ஏன்னா அடுத்தவன் மோசமா போகணும்னு நினைச்சேன்னா அது கர்ம வினையின் படி இயற்கையின் தத்துவத்தின் படி நீ சங்கடப்படுவாய் என்று உணர்ந்தால் கூட ஒன்னஸ் ஃபீல டெவலப் பண்ணிட்டு அவனும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நண்பர்களா பார்த்துட்டு வாசுதேவ குடும்பம்ன்ற அந்த ஒரே ஃபேமிலின்ற ஃபீலிங்குள்ள வந்துடலாமே. அது என்ன அவ்வளவு கஷ்டமா என்ன? ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்க டெவலப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சுரூபம் ஃபுல்ஃபில்டு மைண்டுக்கு நான் என்னுடைய ஹையர் நாலேஜுக்கே போயிடுறேன். நான் யாரு? சச்சித்தானந்தம் அப்படின்னா என்ன? Pure bliss is my nature. என்னுடைய சொரூபமே பேரானந்தம், சச்சிதானந்தம் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்று. சரியா? அப்புறம் அப்புறம் நீ மட்டும்தான் இருக்க. நீங்க இந்த ரெண்டு விஷயம் இருந்தது அப்படின்னா பொறாம மட்டும் இல்லைங்க, என்னங்க வரும்? I am the supreme bliss and I myself alone is God. என்ன தவிர இங்க யாருமே இல்லை. யார் இன்னொருத்தன் இருந்தா தானேங்க நான் அவங்ககிட்ட பொறாமப்படுறதுக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே நான் தானேங்க. அப்போ நானே மாயையாக பெரிது சிறிது என்றும் உயர்வு தாழ்வு என்றும் எல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. இது எதுக்கு சும்மா நாச்சுக்கும் பாதி உண்மையிலே இல்ல. கோட்டீஸ்வரன் உண்மை இல்ல, பிச்சைக்காரன் உண்மை இல்ல, இது எல்லாமே சும்மா நாச்சுக்கும் வெறும் தோற்றமாத்தமாக இருந்து கொண்டிருக்கின்ற வெறும் மாயை.
அப்ப உண்மை என்ன? ஆனந்தத்தில் திளைத்துக் கொண்டிருக்கும் சொரூபமே நான். இந்த சொரூப சுகத்தோட நீ அந்த இதெல்லாம் வந்து expression of your again love. அங்கே பிச்சை எடுத்து வாழுகின்ற சூழல் என்பது உன் அன்பின் வெளிப்பாடு, உன் ஆனந்தத்தின் வெளிப்பாடு. ஆனா அங்க வெளிப்படுத்தும் போது ஐயா பிச்சை போடுங்கன்னு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பட் அது கஷ்டப்படுற மாதிரி ஒரு தோற்றம் தான். அது உண்மையில் உனது அன்பின் ஆனந்தத்தின் வெளிப்பாடு அல்ல, வெளிப்பாடாக அது தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறது என்று உணர்ந்த போது உணர்பவன் பொறாமை எல்லாம் எங்க வருங்க? நம்ம எந்த ரேஞ்சுக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்? நீங்க சொன்ன பேசிக் நாலேஜஸ்லயே இதெல்லாம் அடிபட்டுடுது இல்லையா? நம்ம சொல்லா law of karma, all is case, fulfil mind, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காவே வேனிஷ் ஆயிடுது. Every one is unique in this world. இதுலயே பொறாம வர்றதுக்கு வழி இல்லை. அதையும் தாண்டி நான் யார் என்ற ஒரு அற்புத நிலை உனக்கும் புரிந்து விட்டார். அனைத்தும் நானே, இங்கு எல்லாம் என்னுடைய அன்பின் வெளிப்பாடாக இங்கே அனைத்தையும் நான் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றேன். நம்ம சாட்சி. ஏன்னா எதுவும் செய்வதும் இல்லை செய்விப்பதும் இல்லை என்ற அந்த கான்செப்ட் எல்லாம் வேற போயிட்டோம். சரியா? இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? எல்லாம் நான் ஃபீல் பண்ணணும். அகண்டாகார விருத்தியிலே அனைத்தும் நான் என்ற ஃபீலிங்ல நான் ஜஸ்ட் எல்லாத்தையும் பார்த்து ஆனந்தமா ரசிக்கணும். இங்க ரசிச்சாதான் எனக்கு சந்தோஷம் இல்லை, என் சொரூபமே சந்தோஷம், சாரி என்னுடைய சொரூபமே சுகம் என்று அந்த புரிதலோடு நீ வந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கணும். ஏன்னா அது எல்லாமே மாய. சும்மா வச்சுக்கோங்க, சொரூபத்தை மறந்து வேடிக்கை பார்ப்பதுதான் வில்லங்கம். நிறைய எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். ஒரு நடிகை கற்பழிக்கப்படுகின்ற சீனில அவன் வந்து கதறல, கதற மாதிரி தெரியுது, ஆனா உண்மையில சந்தோஷப்படுறா. ஏன்னா அதை என்ஜாய் பண்றா. அது அவளின் வெளிப்பாடு, அவளுடைய திறமையின் வெளிப்பாடுன்னு சொல்றோம். இங்க கண்ணன் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக இந்த மாய தோற்றமாக உலகமாக விரிந்து தன்னோடு தான் பல்லாயிரக்கணக்கான சேஷ்டைகளை செய்து கொண்டிருக்கின்றான். ஏன் அந்த அற்புத உண்மைகளை உணர்ந்தவனுக்கு பொறாமையாவது மண்ணாவது ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. சரியா? ஆட்டோமேட்டிக்கா இருக்கிறதே ஒண்ணுன்ற அந்த ஒன்னஸ் ஃபீல் அத்வைதானந்தத்திலே இருக்கின்றவனுக்கு எந்த பிரச்சனையுமே இயலாது என்றெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். So therefore it is very simple. First thing, guilty வருது அப்படிங்கிறது வந்துட்டா அப்கோர்ஸ் திருந்துறதுக்கு வருது அப்படின்னா தப்பில்லை. பட் திருந்த மாட்டேன் ஆனா வருது அப்படின்றது ஏமாத்து வேலைன்றது புரிஞ்சுக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, சின்ன சின்ன ஞானத்தை கையில் எடுத்தாலே பொறாமையத்தை குப்பையில போட்டுடலாம். ஆனா நம்ம ஹையர் நான் யார் என்ற அற்புத உண்மை வரைக்கும் உணர்ந்தவர்கள் ஆதலால் நமக்குள் பொறாமையில வழியே இல்லை. கண்ணனை நீங்கள் சரியாக பிடித்துக் கொண்டிருந்தது உண்மை என்றால், கீதையை நீங்கள் புரிந்து கொண்டது உண்மை என்றால் பொறாமைக்கு இடமில்லை என்பதே.